குறிப்பாக ஜெகன்மோகன் ரெட்டி பொறுத்த வரைக்கும் மக்களை சந்திப்பதற்கு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சாலை மார்க்கமாக பாத யாத்திரையாக சென்றவர். அதன் பிறகுதான் மக்கள் வந்து அவர் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு அடுத்த ஆளுங்கட்சி ஆகக்கூடிய வாய்ப்பு இருந்தது. அரசியல்னா என்ன பிரச்சனை இருக்குது, அரசியல் குறித்து பொதுமக்கள்கிட்ட என்ன கருத்து இருக்குது, விஜயோட அரசியல் நுழைவு சம்பந்தமாக பொதுமக்கள்கிட்ட என்ன பேசிக்கிறாங்கிறத அவர் தெரிஞ்சுக்கணும். விஜய் மற்ற அரசியல்வாதிகள் போகிற ஒவ்வொரு ஊருக்கும் சென்றோ ஒரு ஒரு தொகுதிக்கும் சென்றோ அரசியல் பயணம் மேற்கொள்பவர் அல்ல. அவர் வந்து என்னை பொறுத்தவரை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பார்ட் டைம் பொலிட்டிஷியன், ஒரு பகுதி நேர அரசியல்வாதி. மத்திய அமைச்சராக இருந்த நெப்போலியன் அவர்கள் போக்கிரி படத்தில் அப்போ நடிகராக இருக்கும்போது ஒரு கேரவனில் போய் சந்திக்கிறதுக்கு போகும்போது அவரே அனுமதிக்காதவர் தான் விஜய். விஜய் நேரடியாக போனால்தான் மக்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அவருடைய அடுத்த கட்ட தலைவர்களாக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்தோ ஆதவ அர்ஜுனாவோ செல்வதை மக்கள் விரும்ப மாட்டார்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வருஷம் கூட இல்லை சார். இதுல ஆகஸ்ட் பதினஞ்சுல இருந்து நூறு இடங்களுக்கு சுற்றுப்பயணம் போறதா சொல்லியிருக்காரு. இது எந்த அளவு சாத்தியம் நினைக்கிறீங்க? அதுவும் இல்லாம இப்ப விஜய் தான் சுற்றுப்பயணத்துக்கு போவாரா, இல்லாட்டி புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுன் இவங்க போவாங்களா, அதாவது அனில் குஞ்சுகள் போவாங்கன்னு நினைக்கிறீங்களா சார்?
தேர்தலை பொறுத்தவரை அதிகபட்சமாக பத்து மாதங்கள் இருக்குது. உங்களுக்கு தேர்தல் அறிவிப்பு வருதுன்னா பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் மார்ச் அல்லது ஏப்ரலில் வரும். ஏப்ரல் மேக்குள்ளே நடந்து முடிஞ்சிடும், அதுதான் உண்மை. இன்றைக்கு ஜூன் மாதத்திற்கு கடைசி இறுதி பகுதியில் இருக்கிறோம். இன்னொரு செய்தி என்னென்னா, நூறு இடங்கள் அப்படிங்கிறது வந்து அவங்க பாயிண்ட். தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் ஒரு இரண்டு தொகுதிகளுக்கு ஒரு மூன்று தொகுதிகளுக்கு இடையே ஒரு முக்கியமான பாயிண்டில் பேசக்கூடியது. இது என்னை பொறுத்த வரைக்கும் அவர் என்னென்னா, விஜய் நேரடியாக போனால்தான் மக்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அவருடைய அடுத்த கட்ட தலைவர்களாக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்தோ ஆதவ அர்ஜுனாவோ செல்வதை மக்கள் விரும்ப மாட்டார்கள். உங்களுக்கு நன்றாக தெரியும். விஜய் மற்ற அரசியல்வாதிகள் போகிற ஒவ்வொரு ஊருக்கும் சென்றோ ஒரு ஒரு தொகுதிக்கும் சென்றோ அரசியல் பயணம் மேற்கொள்பவர் அல்ல. அவர் வந்து என்னை பொறுத்தவரை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பார்ட் டைம் பொலிட்டிஷியன், ஒரு பகுதி நேர அரசியல்வாதி. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது அவர் நூறு இடங்களுக்கு இந்த அம்மா செல்வி ஜெயலலிதா அவர்கள் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு ஹெலிகாப்டரில் போய் பிரச்சாரம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இவருமே வந்து அதிநவீன தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் உங்களுக்கு வந்து ஹெலிகாப்டர்லேயோ மற்றதுலையோ போயிட்டு அந்த நூறு பாயிண்டில் பேசக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் கூட இதையுமே முழுமையாக அவர் செய்வாரான்னு நமக்கு தெரியல. ஆனால் நூறு பாயிண்ட்டுகளில் போய் அவர் பேசுகிறாருன்னா அந்த நூறு பாயிண்ட்டுகளுக்கு உட்பட்ட அந்த மா அங்கே உள்ள மக்கள் வந்து சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் கூட ஒரு தேர்தல் அரசியலுக்கு வந்ததுக்கு பிறகு ஆட்சியை பிடிக்கக்கூடிய ஒரு எண்ணங்கள் உள்ளவர் இது போன்ற நூறு பாயிண்ட்டுகளில் பேசுகிறது மட்டும் இல்லை, தொடர்ந்து எல்லா ஊர்களுக்கும் போகணும், எல்லா கிராமங்களுக்கும் போகணும். அதற்கு அவகாசம் இருக்கா இல்லையான்னு முக்கியமான நகரங்களுக்காவது போகணும். இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியையும் வெற்றி பெற்றால் நம்ம வந்து அந்த தொகுதியில் போட்டியிட்டால் தான் வெற்றி பெற்று அவங்க ஆட்சி அமைக்க முடியும். அப்படிங்கிற ஒரு சூழலில் விஜய் போன்றவர்கள் அத்தனை தொகுதியிலும் உள்ள மக்களை போய் கொண்டு போய் சந்திக்கணுங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கை. இன்னொன்று, அப்போ தான் அவருக்கு வந்து தேர்தல் அரசியல்னா என்னன்னு தெரியும்.
அரசியல்னா என்ன பிரச்சனை இருக்குது, அரசியல் குறித்து பொதுமக்கள்கிட்ட என்ன கருத்து இருக்குது, விஜயோட அரசியல் நுழைவு சம்மந்தமாக பொதுமக்கள்கிட்ட என்ன பேசிக்கிறாங்கிறத அவர் தெரிஞ்சுக்கணும். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது அவர் நூறு பாயிண்டுகள் அல்ல, நூறு இடங்கள் அல்ல, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கு உட்பட்ட பகுதிகளுக்கு போகணும்.
விஜய் அவர்கள் வந்து சுற்றுப்பயணம் இப்போ மேற்கொள்ள போற இடத்துல கேரவன் விட்டு இறங்கி மக்களிடையே நேரடி தொடர்பு இருப்பாரா? அதாவது பார்த்தீங்கன்னா ஆந்திரா முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் வந்து கேரவன் விட்டு இறங்கி மக்களிடையே நேரடி தொடர்பு, அதாவது மக்களிடையே கேட்டு உங்களுக்கு என்ன நிறை குறைகள் அதெல்லாம் கேட்டு அதுல இருந்து அடுத்த அதுக்கு அடுத்த இயர்லயே நினைக்கிறேன் சிஎம் அந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சு சிஎம் ஆயிட்டார் சார். அந்த மாதிரி ஏதாவது மெத்தட் இவர் ஃபாலோ பண்ணி வர வாய்ப்பு இருக்கா
இல்லை, விஜயை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மக்களை போய் சந்திக்கணும்னு தான் நம்ம அதிகமாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி அவர் ஜெகன்மோகன் ரெட்டியை ஒப்பிட அளவுக்கு அவர் போக மாட்டார். குறிப்பாக ஜெகன்மோகன் ரெட்டி பொறுத்த வரைக்கும் மக்களை சந்திப்பதற்கு தொடர்ந்து பார்த்திங்கன்னா சாலை மார்க்கமாக பாத யாத்திரையாக சென்றவர். அதன் பிறகு தான் மக்கள் வந்து அவர் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு அடுத்த ஆளுங்கட்சி ஆகக்கூடிய வாய்ப்பு இருந்தது. இன்னொன்று, அவருடைய தந்தையார் வந்து ஆந்திர மக்களிடையே ஆற்றிய பணிகளுக்காகவும் அவர் வந்து உங்களுக்கு தேர்வு செய்யப்பட்டார். விஜயை பொறுத்தவரை நீங்கள் சொல்கிற மாதிரி கேரவனை விட்டு இறங்கு இறங்குவாராங்கிறது சந்தேகம் தான். என்ன காரணம் அப்படின்னா, ஒரு நிகழ்ச்சியை சொல்லிடுறேன். மத்திய அமைச்சராக இருந்த நெப்போலியன் அவர்கள் போக்கிரி படத்தில் அப்போ நடிகராக இருக்கும்போது ஒரு கேரவனில் போய் சந்திக்கிறதுக்கு போகும்போது அவரே அனுமதிக்காதவர் தான் விஜய். அது குறித்து வந்து தொண்டர்களோடு நெப்போலியன் பேசும்போது கூட அதற்கப்புறம் மத்திய அமைச்சரெல்லாம் அவர் உயர்ந்த இடத்துக்கு வந்தார். விஜயை பொறுத்தவரை பழகுகின்ற நபர்களிடம் ஒரு நட்பு பாராட்ட தெரியாத மனிதர். இன்னும் சொல்லப்போனால் அவர் கேரவனை விட்டு கீழே இறங்கி பொதுமக்களை சந்திக்க வாய்ப்பு இல்லை. என்னை பொறுத்தவரை அவர் மேல்மட்ட அரசியல்வாதியாக அந்த சொல்லக்கூடிய நூறு அந்த பாயிண்டுகள்னு சொல்கிறோம் இல்லையா, ஆமாம், அந்த இடங்களில் எல்லா இடத்துலையும் மேடையில் மட்டுமே பேசக்கூடிய வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது.
இடங்களுக்கு? ம்
இன்னும் சொல்லப்போனால் அவர் பண்ணுகிற அந்த செயல்கள் என்பது பார்த்திங்கன்னா மாநாட்டில் பார்த்திங்கன்னா கார்ப்பரேட் மாதிரி பேசிக்கிட்டு போ போகிறது, வந்து மக்களிடையே வந்து பெரிய அளவில் உரத்த குரல் கொடுத்து பேசுகிறது, இது போன்றெல்லாம் வந்து செயற்கைத்தனமாக செய்யக்கூடிய நபர் தான் விஜய் என்பதுதான் உண்மை. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது கண்டிப்பாக இந்த நூறு இடங்களில் மக்களை சந்திக்கின்ற இந்த முயற்சி கண்டிப்பாக தோல்வி அடையும்.
சார், இப்போ தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து ஆகஸ்ட் பதினஞ்சு சுற்றுப்பயணம் போறாரு. அந்த நூறு இடங்களுக்கு வந்து அவரே மனசுல இருக்கிறத மக்களிடையே நேரடியா பேசுவாரா, இல்லாட்டி இப்போ சொல்ல போற ஸ்கிரிப்ட் அவரா ஒரு கதையை எழுதி சொல்ற மாதிரி ஸ்கிரிப்ட் வழிமுறையை அந்த கதை எழுதி கொடுத்து அதை வாசிக்கிற மாதிரி ஒரு படத்தோட கதை மாதிரி அவர் இருக்காரு. இப்போ நூறு இடத்துக்கும் ஸ்கிரிப்ட் மாதிரினா நூறு பேர் வேணும் சார். இதை எந்த மாதிரி பாக்குறீங்க சார்?
சரியான கேள்விதான். என்ன காரணம் அப்படின்னா, விஜயை பொறுத்தவரை அவர் பேசுகின்ற எதுவுமே அவர் மனதில் விட்டு பேசுகிறதே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் மக்களிடையே வந்து என்ன பிரச்சனை இருக்குது, அந்த பகுதியில் மக்களுக்கு என்ன சொல்லணும் அப்படிங்கிற செய்தி அவர் சொல்கிறது கிடையாது. அந்த மாதிரி பார்க்கும்போது இந்த நூறு இடங்களில் அந்தந்த பகுதிக்குரிய பிரச்சனைகள் சம்மந்தமாக அவர் பேசுவாரா? கிடையாது. அந்தந்த பிரச்சனைகள் சம்பந்தம் தெரியுமா? அந்த பகுதிக்குரிய மக்களுடைய என்ன கஷ்டங்கள் நஷ்டங்கள், அவங்க சார்ந்த பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக விஜய்க்கு தெரிய வாய்ப்பு இல்லை. அப்படி பார்க்கின்ற போது ஸ்கிரிப்ட் படியும் பேசுகிறது வந்து நூறு இடங்களையும் ஒரே பேச்சை பேசிட முடியாது.
அப்போ வந்து எந்தெந்த இடத்துக்கு யார் என்ன ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி கொடுக்குறாங்களோ அதை தான் அவர் பேச வேண்டிய சூழல் வரும். அப்போது வந்து அவர் உண்மையை பேசவில்லை, அவர் வந்து செயற்கையாக பேசுகிறார், போலியாக பேசுகிறாருங்கிற செய்திகள் அதிகமாக வரும். இன்னொன்று, நான் விஜயை பார்த்து நேரடியாக கேட்கின்ற கேள்வியெல்லாம், தமிழ்நாட்டு அரசியலில் நீங்கள் எழுதி கொடுப்பதை படிப்பதற்கு அல்ல, பொதுமக்களிடையே என்ன நீங்கள் பேசணுமோ, பொதுமக்களுடைய பிரச்சனை. இப்போ ஒரு பகுதியில் வராங்கன்னு வைங்களேன், இந்த குளத்தூர் பகுதிக்கு வராங்கன்னா குளத்தூர் பகுதியில் உள்ள பிரச்சனைகளை பேசலாம். குளத்தூர் மக்கள்கிட்ட என்னென்ன உங்களுக்கு தேவைகள் இருக்குது, அவர்களுடைய எதிர்பார்ப்புகள் என்ன, இது குறித்தெல்லாம் பேசலாம். உங்களுக்கு தெரியும், திரு கலைஞராக இருந்தாலும் செல்வி ஜெயலலிதாவாக இருந்தாலும் அந்தந்த பகுதியில் பேசும்போது அந்த பகுதி பிரச்சனைகளை பேசுவாங்க. எந்த இடத்துக்கு போனாலும் அந்த பிரச்சனைகள் பேசுவாங்க. எல்லா தலைவர்களும் அப்படி தான். திரு சீமான் அவர்கள்லாம் போனீங்கன்னா அந்தந்த பகுதிக்குரிய பிரச்சனைகளை பேசுவார். அப்படி பார்க்கின்ற போது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களுக்கு அரசியல் புரிதல் கிடையாது. எல்லா தொகுதியிலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சம்பந்தமாக தெரியாது. அந்தந்த பகுதியில் உள்ள நபர்கள் எழுதி கொடுக்கின்ற அந்த ஸ்கிரிப்ட்னு சொல்லக்கூடிய என்ன எழுதி கொடுத்தாங்களோ அதை வாசிக்கக்கூடிய நபராக இருப்பார். இல்லைன்னா அதை வந்து உள்வாங்கிக்கிட்டு திரைப்படங்கள் நடிப்பது போல பொய்யாக நடிக்கக்கூடிய நபர்களாக இருப்பார். இன்னொன்று, அவர் எப்பவுமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய உயிர்நாடி கொள்கைகளாக இடஒதுக்கீடு, சமூக நீதி, உங்களுக்கு பெண்கள் முன்னேற்றம், இது போன்ற பல விதமான கொள்கைகளை என்றைக்கும் பேசுவதே கிடையாது. அவர் பொறுத்தவரை ஒரு நடிகராக இருந்து அரசியலுக்கு நேரடியாக எடுத்த எடுப்பிலே முதலமைச்சராக வர வேண்டும் என்று நினைக்கிறார். அப்படி பார்க்கின்ற போது அவருடைய அரசியல் என்பது கண்டிப்பாக எடுபடாது. குறிப்பாக இந்த நூறு இடங்களில் பேசுகிறோம் என்பதே போலியானது. அப்படி அதுக்கான வாய்ப்புகள் வந்து அவர் பேசுறதுல எந்த விதமான தகவல்களும் இல்லாமல் தான் பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பேச்சு நூறு இடங்கள் அவர் பேசுறதுக்கு முடிவு பண்ணியிருந்தால் இதுலேயே விஜய் யாருங்கிறத பொதுமக்கள் முழுமையாக புரிஞ்சக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தமிழக தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தலுக்கு முன்பே விஜயுடைய வந்து இன்எஃபிஷியன்சின்னு சொல்லுவோம், எதையுமே செய்ய முடியாத, அரசியலில் சாதிக்க முடியாத நபராக கண்டிப்பாக அடையாளம் காட்டப்படுவார்.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில ஆட்களை நிரப்புறதே ஒரு பெரிய அவருக்கு டாஸ்கா இருக்கும் சார். கட்சியிலேன்னு நிறைய பிரச்சனை இருக்கிறப்ப இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில ஆட்களை நிக்க வைக்கிறது அவருக்கு பெரிய பிரச்சனையா இருக்கும். இந்த இதுல நேரடியா மக்களோட பிரச்சனைகளை பிரச்சனையான நிறை குறைகளை கேட்டு அவர் தீர்த்து வைப்பாருன்னு என்ன ஒரு கேரண்டி இருக்கு சார்?
கண்டிப்பாக அதற்கான எந்த உத்தரவாதமும் கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா உங்களுக்கே தெரியும், அவர் ஒவ்வொரு இடத்துலையும் பேசும்போது என்னென்னலாம் வந்து செயற்கைத்தனமாக பேசுகிறாரு. இன்னொன்று, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நீங்கள் சொல்கிற மாதிரி முதல்ல சரியான வேட்பாளர்கள் கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் ஏதேனும் நம்மளுடைய கட்சியை வந்து தலைமை இருக்க அளவுக்கு யாராவது கூட்டணி வந்துட்டால் அதை வச்சு நம்ம வந்து கட்சி நின்று வெற்றி பெறலாங்கிற மாதிரி ஒரு முயற்சியில் தான் இருக்கார். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நான் வேட்பாளர்களை நிறுத்துவேன் என்று என்றைக்குமே விஜய் சொன்னது கிடையாது. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நிற்கக்கூடிய அளவுக்கு அவர் கட்சியில் ஆட்களும் கிடையாது. இன்னொன்று, நீங்கள் சொல்லக்கூடிய அந்த நூறு இடங்களிலும் பேசக்கூடிய வாய்ப்புகளில் கண்டிப்பாக அந்த பகுதி அங்கே உள்ள தொகுதி மக்களுடைய பிரச்சனைகளையோ இன்னொன்று தேவைகளை பற்றியோ என்றைக்கும் அவரால் பேசவும் முடியாது. அப்படி எழுதி கொடுத்து அவர் பேசுகின்ற அந்த பேச்சு என்பது முழுமையாக இருக்காது. கணம்தோறும் இணைந்திருங்கள் கணம் தொலைக்காட்சி. உங்கள் கணம் தொலைக்காட்சி எப்பொழுதும் உங்களுடன். நன்றி, வணக்கம்.